இவன் எப்போதுமே வந்து அல்லாஹ்க்கு வந்து அசிஸ்டன்ட் மாதிரியே பேசிக்கிட்டு பண்ணுவான். அதான் பிரச்சனையே. இங்க அடிமுட்டாள் கூ முட்டைங்கிறவன் இவன் தான்.
அப்புறம் இன்னொரு சொன்னாரு, எங்களை தவிர மற்றவர்கள் நரகத்துக்கு போவார்கள் என்று நாங்கள் சொன்னோமா? அப்படி நாங்கள் சொன்னதாக நீங்க ஆதாரம் காட்டுங்க. கிளிப் எடுத்து போடுறீங்கல்ல, போடுங்க. இது சவாலாக விடுகிறேன். நீங்க தான் சொல்லவில்லை, அவதூறாக சொல்கிறீர்கள். நாங்கள் அவ்வாறு சொல்லவில்லை. எங்களை அது எங்க தலகணம்னு சொன்னாரு. எங்களை தவிர யாரும் மற்றவங்க எல்லாம் நரகத்துக்கு போவாங்க நாங்கள் சொல்லவே மாட்டோம். அது ஆணவம். அப்ப நாங்கள் நம்பவும் மாட்டோம், நாங்கள் சொல்லவும் மாட்டோம். அப்படி சொன்னா நீங்க எடுத்து காட்டுங்க. சரி, இது பச்சை பொய், எங்க மேல சொல்லப்பட்ட பொய். என்ன அதுக்கு ஆதாரம் காட்ட வேண்டும் அவர். நீங்க நரகத்துக்கு போவீங்க அப்படின்னு நாங்க உங்களை எச்சரிக்கிறோம். அதுக்கு அவரு கேட்கிறாரு, முஷ்ரிக்குன்னு நீங்க சொல்றீங்களே, முஷ்ரிக்குங்கிறதுக்கு ஆதாரத்தை தாங்க. நரகத்துக்கு போவேன்னு ஒண்ணு பயம் காட்டுறேன், ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு ஒண்ணு எச்சரிக்கிறேன், என்ன முஷ்ரிக்குன்னு சொல்றீங்களா, அதுக்கு ஆதாரம் காட்டுங்க. அப்ப உங்களுக்கு என்ன மௌலவி ஆலிம்னு பட்டம் கொடுத்தா சொல்றதுக்கு நரகத்துக்கு அனுப்ப சொல்றீங்க? உங்களுக்கு என்ன பட்டம் கொடுத்தால் என்ன? உங்களுக்கு என்ன பேரை சொல்லி அழைத்தால் என்ன? காஃபிர் என்று அழைத்தாலும் முஷ்ரிக் என்று அழைத்தாலும் நரகத்துக்கு போக போறீங்களே. மத்தவங்க எல்லாம் நரகத்துக்கு போக நாங்க சொல்லவே மாட்டோம், அது ஆணவம். காஃபிர் என்று அழைத்தாலும் முஷ்ரிக் என்று அழைத்தாலும் நரகத்துக்கு போக போறீங்களே. மத்தவங்க எல்லாம் நரகத்துக்கு போக நாங்க சொல்லவே மாட்டோம், அது ஆணவம். காஃபிர் என்று அழைத்தாலும் முஷ்ரிக் என்று அழைத்தாலும் நரகத்துக்கு போக போறீங்களே. மத்தவங்க எல்லாம் நரகத்துக்கு போக நாங்க சொல்லவே மாட்டோம், அது ஆணவம்.
இவன் எப்போதுமே வந்து அல்லாஹ்க்கு வந்து அசிஸ்டன்ட் மாதிரியே பேசிக்கிட்டு பண்ணுவான். அதான் பிரச்சனையே. இங்க நாங்க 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 அந்த கிபுரு தட்டிடுவான், ஒரே தட்டா தட்டி விடுவான்.